மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் tamilnadu மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இதுவரை கட்சிகளை உடைத்துக் கொண்டிருந்த பாஜகவுக்கு, கட்சிகளை விலை கொடுத்து வாங்கி கொண்டிருந்த பாஜகவுக்கு, கேண்டிடேட்டா ஜெயிக்கிறவங்களை வாங்கி உட்கார வச்சு தான் அடையாளத்துல ஜெயிச்சுட்டு ஆட்சியை பிடிச்ச பாஜகவுக்கு, அல்லது ஜெயித்த வேட்பாளர்களை விலை கொடுத்து வாங்கி ஆட்சி அமைக்கும் பாஜகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறது. அம்மனமா இழுத்துட்டு போறான், மேல கை வைக்கிறான், கீழே ஒருத்தன் கை வைக்கிறான், கொலை நடுங்குது, கொலையை அறுத்து போட்ட மாதிரி இருக்கு ஈர கொலைய. நாம ஒரு அம்மாவை பதறோம், எந்த பதற்றமும் இல்லாம, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம, எந்த தகுதியும் மற்ற மோடி உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கிறாரு. இன்னைக்கு நீ ஓட்டு கேட்டு போடி, நீ ஓட்டு கேட்டு போ, மணிப்பூர்ல தில்லு இருந்தா நீ ஓட்டு கேட்டு போ, வச்சு செஞ்சிருவாங்க மக்கள். கொலை கடுப்புல இருக்கிறாங்க, கொலை வெறியில இருக்கிறாங்க மக்கள். வணக்கம் தோழர்களே. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், கெடுவான் கேடு நினைப்பான். tamilnadu ல நமக்கெல்லாம் கத்து கொடுத்த வாழ்க்கை முறை. ஆனா இதெல்லாம் நடைமுறையில நம்ம கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தவனுக்கு பிரச்சனை பண்றவன், கேடு பண்றவன் கண்ணுக்கு முன்னாடி கெட்டொழியறத பாத்துட்டு இருக்கோம். அது குஜராத்ல நடக்கும்போது இன்னும் சந்தோஷமா இருக்கு. குஜராத்ல நாங்கெல்லாம் ஸ்ட்ராங்கு, குஜராத் தான் எங்க மாடல் அப்படின்னு காவிகள் ஓவரா படம் காட்டிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த குஜராத்ல ஓட்ட விழுந்திருக்கு. மோடியினுடைய கோட்டை கொஞ்சம் கொஞ்சமா செங்கல் செங்கலா சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குஜராத்தை வச்சுதான் அயோக்கியத்தனம் பண்ணோம், நாங்க எல்லாரையும் கொலை பண்ணோம், மூவாயிரத்திற்கு மேற்பட்ட இஸ்லாமியர்களை கொன்று குவிச்சோம், ரேப் பண்ண பதினோரு திருட்டு பசங்களை கையெடுத்து கும்பிட்டு கோலாகலமா கொண்டாடிச்சு அந்த ஊரு. அந்த ஊர்ல பிஜேபிக்கு ஒரு இடர்பாடுன்னா நம்ம ஸ்வீட் எடு கொண்டாடுதான், ஸ்வீட் எடு கொண்டாடும் மொமெண்ட்டை கொண்டாடியே ஆகணும். அங்க என்ன நடந்திருக்கு? ரெண்டு அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் அடுத்து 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 ஒரு ஒரு நாளா ஒரு ஒரு வேட்பாளர்களா வெளியேறிட்டு இருக்காங்க. இது பெரிய அதிர்ச்சியை மோடி கும்பலுக்கு உண்டாக்கி இருக்கிறது. இன்னொரு பக்கம் நவீன் பட்நாயக்கை எப்படியாவது மட்டையை கட்டி நாம அந்த கூட்டணியை வச்சு ஒடிசாக்குள்ள காலை ஸ்ட்ராங்கா ஊண்டிடலாம்னு நினைச்சாங்க. அதுலயும் ஒரு மண்ணள்ளி போட்டுட்டாப்ல நம்ம ஒடிசாவினுடைய முதலமைச்சரா இருக்கிற நவீன் பட்நாயக். சரி, இதுதான் நடந்திருக்குன்னா இன்னொரு வேலையும் நடந்து போச்சு. மூன்று மாநிலங்களில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் என்று காவிகள் அறிவித்திருக்கிறார்கள். மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து இந்த மூன்று மாநிலத்திலையும் நாங்கள் போட்டியிடவில்லை, அங்கு இருக்கிற மாநில கட்சிகளுக்கு நாங்கள் ஆதரவு தரப்போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது மூணுமே மோடியினுடைய கையாலாகத்தனத்தை காட்டுகிற சிம்பல்.
மோடி கதற விட்டு இருக்கிற சூழல். மோடி இந்தியாவினுடைய பிரதமராக இருப்பதற்கு தகுதியற்றவராக இருக்கிறார் என்பதை காட்டுகிற சான்று என்று நான் பார்க்கிறேன். ஆவுனா மோடி கும்பல் என்ன பண்ணுவாங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சுரண்டி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு இன்னொரு கட்சியில வளர்த்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ வரைக்கும் வளர்ந்த ஒரு ஆளை காசை கொடுத்து வாங்கிடுவான். இல்ல கட்சியை ரெண்டா உடைச்சிட்டு அந்த கட்சி உடைச்சிட்டு போனான் பாரு துரோகி, அவனை தாம்பக்கம் சேர்த்துக்கிட்டு அவனுக்கு கட்சி சின்னத்தை கொடுப்பான், கட்சி பேரை கொடுப்பான், கட்சி கொடியை கொடுப்பான், உருவாக்கி கட்சிக்காக பாடுபட்டு வளர்த்தவங்களை தெருவில் விடுவான். இதெல்லாம் மோடியுடைய உத்திகள், தேர்தல் உத்திகள். ஆனா அந்த தேர்தல் உத்தி இன்னைக்கு செல்லாத காசா போயிட்டு இருக்கு. இந்தியாக்குள்ள படிப்படியா மோடி பிம்பம் உறிஞ்சு சாயம் போய் காணாம போயிட்டு இருக்கு. அதுலதான் இது ஒண்ணு. எல்லாரையும் கேண்டிடேட்ஸ் எல்லாம் அறிவிச்சிட்டு இருக்காங்க, எல்லா மாநிலங்கள்லயும் கேண்டிடேட் அறிவிக்கிறாங்க. வேட்பாளர்கள் பட்டியல் வெளியே வந்துருச்சு, வேலை ஆரம்பிச்சிருச்சு, அப்படி பல கட்டமா தேர்தல் ஓடிட்டு இருக்கு. அப்போ குஜராத் தேர்தலையும் வேட்பாளர்கள் பட்டியலை அறிவிச்சாச்சு. அறிவிச்சா முந்தா நாளும் ஒரு வேட்பாளர் வெளியேறாரு. இப்ப குஜராத்ல இருக்கிற சபர்கந்தா என்கிற ஒரு தொகுதியின் வேட்பாளராக பிகாஜி தாகூர் என்கிற கேண்டிடேட் நிறுத்தப்பட்டிருக்காரு. முந்தா நாள் பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னே தெரியல, திடீர்னு தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு எவர் மட்டும் வெளியே போயிட்டார். சரி, முந்தா நாள் அவர் போனாருன்னா நேத்து ஒரு கேண்டிடேட் அறிவிக்கப்பட்ட கேண்டிடேட் வெளியே போயிருக்கிறாங்க. வதோதரா தொகுதியில் இருக்கிற அதே குஜராத்ல வதோதரா தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்க அறிவிக்கப்பட்ட ரஞ்சன் பெண் பட் அப்படின்ற பேரு, அந்த அம்மா வெளியே போயிட்டாங்க. அவங்க பத்திரிகையாளர் சந்திச்சு இல்லைங்க நான் சொந்த காரணத்துக்காக நான் வெளியே போறேன் அப்படின்னு போயிட்டாங்க. இதுவரை கட்சிகளை உடைத்து கொண்டிருந்த பாஜகவுக்கு, கட்சிகளை விலை கொடுத்து வாங்கி கொண்டிருந்த பாஜகவுக்கு கேண்டிடேட்டா ஜெயிக்கிறவங்களை வாங்கி உட்கார வச்சு தான் அடையாளத்துல ஜெயிச்சுட்டு ஆட்சியை பிடிச்ச பாஜகவுக்கு, அல்லது ஜெயித்த வேட்பாளர்களை விலை கொடுத்து வாங்கி ஆட்சி அமைக்கும் பாஜகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறது. கதற விட்டுருக்கு, சொந்த பூமியில கதறிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், ஏற்கனவே ராமர் கோயில் கட்டிட்டேன், ராமனையே நான் கொண்டு வந்துட்டேன், குட்டி ராமனை கொண்டு வந்து நான் மக்களுக்கே கொடுத்துட்டேன் அப்படின்னு உருட்டுனாங்க. ராமர் கோயில் கட்டி ரெண்டு வாரம் எடுக்கப்பட்ட அந்த கருத்து கணிப்புல ஆஹா ஓஹோன்னு மக்கள் புகழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் போய் மூணாவது வாரம் நாலாவது வாரம் குஜராத்ல எடுக்கும்போது குஜராத் மக்கள் என்ன சொன்னாங்க, போதும் போதும் நீ கோயில் கட்டினதே, எங்களுக்கு சோறு இல்லாம தெருவில் நிக்கிறோம், இங்க அதிகமான போதை மருந்து புழக்கத்துல இருக்கு, போதை பொருள்களினுடைய நுழைவாயிலாக குஜராத் மாறி இருக்கு, என் வீட்டுல இருக்கிற ஆம்பளை பொம்பளை அத்தனை பேரும் தெருவில் கிடக்குறாங்க, குற்றவாளிகளாக மாற்றப்பட்டிருக்கிறாங்க, இதை முத மாத்தியா அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தின கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. அப்ப ஏற்கனவே அடி செம்ம அடி விழுந்திருக்கு, இன்னொன்னு கூட்டணியாக யாரையும் சேர்த்துக்கொள்ள முடியாத அடி விழுகுது, மூணாவது சொந்த கட்சியில ரொம்ப நாளா எம்பிசா இருந்தவங்க வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இது காவிகளை கதற வச்சிருக்கு, என்னையா நடக்குதுன்னு. இதுக்கடையில இன்னொரு இடி விழுந்திருக்கு. என்ன? நாகாலாந்து, மணிப்பூர், மேகாலயா நாங்கள் நிற்கவில்லை அப்படின்னு இந்த யோக்கிய புருஷர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த யோக்கிய புருஷர்கள் யாருன்னு முத புரிஞ்சுக்கணும்ல. பத்தி எரிஞ்சிட்டு இருக்கும் போது ரோம் மன்னன் பிடில் வாச்ச மாதிரி அப்படியே பல்ல காட்டிக்கிட்டு ஊர் சுத்திட்டு இருந்தவர் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் மோடி. பற்றி எறிந்த மணிப்பூர் பக்கமே தலை வச்சு படுக்கலைங்க. ஏங்க அதை பத்தி வாயை திறக்கல. அவரை வாயை திறக்க வைக்கிறதுக்காக எதிர்கட்சிகளா சேர்ந்து பார்லிமெண்ட்ல வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. அப்பயாவது பார்லிமெண்ட்டுக்கு வாயா, அப்பயாவது வாயத்தரையா, உனக்கு பத்திரிகைக்காரங்களை பார்த்தாதான் அலர்ஜி, எங்களை பார்த்து ஏன் அலர்ஜி, மக்களை பார்த்து ஏன் அலர்ஜியா ஓடுற அப்படின்னு புடிச்சு இந்த எலிக்கு கருவாட்டு மண்டையை வச்சு நம்ம பிடிப்போம்ல கூண்டுல, அது மாதிரி நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு மோடிய பார்லிமெண்ட்டுக்குள்ள புடிச்சு உட்கார வச்சு கேட்டோம். அப்புறமும் வாய் திறக்கல. அவ்வளோ நல்லவர். ஏன்னா ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்? தன் மக்கள் துயரத்துல இருக்கும்போது உள்ள விழுந்து போய் உசுர துச்சமா வச்சு மக்களை காப்பாத்தினவன் தான் தலைவன். அந்த வகையில ராகுல் பரவாயில்லங்க. நீங்க சொன்னீங்களா பப்பு பப்புன்னு, அந்த பப்பு தான் குண்டு சத்தங்களுக்கு இடையில போய் அங்க போய் மக்களை சந்திச்சு அங்க இருக்கிற அவலங்களை மீடியாக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தாருங்க. communist தலைவர்கள் அங்க அதுக்கு முன்னாடி போயிட்டாங்க. communist தலைவர்கள் அங்க குண்டு வெடிச்சிட்டு இருக்கும் போது communist தலைவர்கள் உள்ள போய் அங்க இருக்கிற முகாம்கள் எல்லாம் மக்கள் வாழ தகுதியற்ற முகாமா இருக்கு, மின்சாரம் இல்ல, மருந்து இல்ல, தண்ணி இல்ல, டாய்லெட் இல்ல, போட்டுக்க துணி இல்ல, நல்ல சாப்பாடு இல்ல, பார்க்க நாதி இல்ல, என்ஜிஓஸ் தான் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கன்ற உண்மையை கம்யூனிஸ்டுகள் அங்க வெளியிட்டாங்க. இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? நான் வெளியே உட்காந்து விதவிதமா கோட்டு போடுவேன், இருபது லட்சத்துக்கு மக்கள் வரி பணத்துல நல்லா விதவிதமா திம்பேன், நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு விமானத்துல பறப்பேன், அப்புறம் பெரிய கார்ல குண்டு தொலைக்காத கார்ல போயிட்டு கையாட்டிக்கிட்டே உட்கார்ந்துருப்பேன். இதுக்கெல்லாம் பிரைம் மினிஸ்டர் அவசியமா? அவசியமா நான் கேட்கிறேன். ரெண்டு பெண் பிள்ளைகளை, ஒரு இருபது வயசு பொண்ணு, ஒரு நாற்பது வயசு பெண் பிள்ளைகளை மம்மனமா இழுத்துட்டு போறான், மேல கை வைக்கிறான், கீழே ஒருத்தன் கை வைக்கிறான், கொலை நடுங்குது, கொலைய அறுத்து போட்ட மாதிரி இருக்கு ஈர கொலைய. நாம ஒரு அம்மாவை பதறோம், எந்த பதற்றமும் இல்லாம, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம, எந்த தகுதியும் மற்ற மோடி உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கிறார். இன்னைக்கு நீ ஓட்டு கேட்டு போடி, நீ ஓட்டு கேட்டு போ, மணிப்பூர்ல தில்லு இருந்தா நீ ஓட்டு கேட்டு போ, வச்சு செஞ்சிருவாங்க மக்கள். கொலை கடுப்புல இருக்கிறாங்க, கொலை வெறியில இருக்கிறாங்க மக்கள், முடிச்சு விட்டுருவாங்க, அவ்வளவுதான். உங்க ஆளுகளை அப்புறம் ஓட விட்டுருந்தாங்கல்ல அங்க, நீங்க தானே மேத்திய தூண்டி விட்டீங்க கலவரத்துக்கு. இன்னைக்கே அந்த சட்டத்தவே வாபஸ் வாங்கிட்டீங்க. மேத்தி இன மக்களை நாங்கள் மீண்டும் பழங்குடியாக சேர்ப்போம்ன்ற சட்டத்தவே நீங்க வாபஸ் வாங்கிட்டீங்க. மேத்தி இன மக்கள், அதுவும் மேத்தி இன மக்களும் குக்கு இன மக்களும் அவர்களுடைய பழமையான அமைப்புகளை எல்லாம் நீங்க தீவிரவாத அமைப்பா முடக்கி வச்சிருக்கீங்க.
உங்களோட இருந்த இதே குக்கி இனத்தை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் உங்களுடைய நட்பை முறிச்சுட்டு வெளியே போயாச்சு. உங்க காவிகளுடைய வீடுகளை தேடி தேடி எரிச்சாங்க, முதலமைச்சரினுடைய மேடையை தேடி எரிச்சாங்க. இப்ப புரியுதா? உள்ளெல்லாம் போய் நீ ஓட்டு கேட்டுருவியா? வச்சு முடிச்சு விட்டுருவாங்க. மேகாலயா மேகாலயாவும் அதான், அங்கேயும் இந்த பிரச்சனை பரவுச்சு. அன்னைக்கும் நீங்க வேடிக்கை தான் பார்த்தீங்க. நாகாலாந்துலயும் இந்த பிரச்சனை இருக்கு. நீங்க இந்த மூன்று மாநில மக்களை என்ன சொன்னீங்க? வந்தேரிகள். நீங்க யார் வந்தேரி? இங்க அதிகாரத்துல உட்கார்ந்த பார்ப்பனர்கள் தான் வந்தேரிகள். இவர்கள் என் நிலத்தின் மக்கள். அவங்க பக்கத்துல இருந்து வந்துட்டாங்க வந்தேரிங்க. இவங்க தான் போதைப் பொருள் எல்லாம் தயாரிக்கிறாங்கன்னு கூச்ச நாச்சம் இல்லாம பாதிக்கப்பட்டிருக்கிற விக்டிம்ஸ் அவங்கள குற்றம் சொல்லிட்டு உட்கார்ந்த கும்பல இன்னைக்கு நாங்கள் இந்த மூன்று மாநிலத்திலும் போட்டியிட மாட்டோம். ஏன் போட்டி தான் இட்டு பாரு, சங்கிலே மிதிப்பானுங்க, சங்கிலே மிதிப்பானுங்க. நீங்கெல்லாம் தகுதியற்றவர்கள்ன்றது மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் நீங்க போட்டியிடாம இருக்கிறதே. ஒடிசாவுல நவீன் பட்நாயக் உங்களுக்கு நல்லா தெரியும், மக்களோடு நெருக்கமாக இருக்கிற தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கிற ஒரு தலைவர். இந்த நவீன் பட்நாயக்கோட இவங்க போய் கூட்டணி பேசுறாங்க, ஓகே அப்படின்றாங்க. இந்த நவீன் பட்நாயக் ஒடிசாலாம் சாதாரண ஒரு பூமி இல்ல, முத ஞாபகம் வச்சுக்கணும். ஒடிசா மொழி திராவிட மொழி குடும்பத்துல ஒரு மொழி. ஒடிசா மொழி திராவிட மொழி குடும்பம், நம்முடைய மொழி குடும்பம். இந்தியாவில முத முதலா மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டது ஒடிசா. ஒடிசா தன் மொழிக்காக போராடிய மக்களை கொண்ட மாநிலம். ஆனா அங்க போய் காலில் விழுந்து ஒடிசாவில ஒட்டிக்கிற நினைக்குது இந்த காவி. இப்ப என்ன பிரச்சனைனா, ஒட்டிக்கிட்டு அவங்கள அடிமையா யோசிக்கிறதால இந்த கும்பல். அது நவீன் பட்நாயக் கிட்ட நடக்காது. இங்க அதிமுகவுல இருக்கிற எடப்பாடியார வச்சு, அவருடைய ஓட்டு வங்கியை வச்சு, அவங்களுடைய கிளைக்கழக தலைவர்களை வச்சு, இந்த ரெட்டலையில இருந்து தான் தாமரை மாறி இருக்கு, ரெட்டலை தான் தாமரையா மாறிடுச்சு அப்படின்னு பொய் பிரச்சாரத்தை பண்ணி எடப்பாடியார் முதுகுல குத்துன கும்பல் தான் இந்த காவி கும்பல். அது கூட தெரியாம காலிலேயே விழுந்து கிடந்தாடி எடப்பாடியாரு. கடைசியில நம்ம அடிச்சு தண்ணியை தெளிச்சு எழுப்பி விட்டு போய் உக்காரியா, உன்னைய முடிச்சு விட போறாங்க, ஏதோ தமிழ்நாட்டுக்குள்ள திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி இருக்கட்டும், நீ பாட்டுக்கு மொத்தத்தையும் வித்து தின்னுட்டு போயிடாத அப்படின்னு நம்ம தண்ணியை தெளிச்சு தெளிவு பெற வச்சு உட்கார வச்சிருக்கோம் எடப்பாடியார. அந்த அடி அடிச்ச போது அமைதியா இருந்தவர் தானே. அப்படி என்ன வேலை பார்ப்பாங்க இவங்க இந்த கும்பலு? எந்த கட்சியோடு கூட்டணி சேர்க்கிறோமோ அந்த கூட்டணியை அப்படியே உறிஞ்சு செமிச்சு போடுறது, அந்த கட்சியை அப்படியே முடிச்சு போடுறது. உதாரணம் பீகார். இங்க தமிழ்நாட்டுல எடப்பாடி அதிமுக மொத்தமா கட்சியை முடிச்சு விட்டுறது.
பீகார்ல நிதிஷ்குமார் யாதவ் கட்சிங்க, போய் பாருங்க, நாற்பத்தி ஒரு தொகுதி போன சட்டமன்றத்துல. எவ்வளவு பெரிய வீச்சோட இருந்த ஒரு கட்சி இந்த கும்பலோட சேர்ந்து சேர்ந்து அதிகார வெறி கொண்டு இன்னைக்கு கட்சியை காலி பண்ணிட்டாரு நிதிஷ்குமார். இந்தியா கூட்டணியில உட்கார்ந்துட்டு உறக்க பேசினவரு கடைசியில படால்னு போய் காலில் விழுந்து வீணா போனாரு. இன்னைக்கு பீகார் மக்களை கொதிச்செழுந்து இந்தியா கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. அப்ப போற இடமெல்லாம் தன் கூட்டணி கட்சிகளை காலி செய்யறத தன் அஜெண்டாவில் ஒன்னா வச்சிட்டு இருக்காங்க. அதனால இங்க என்னன்னா பட்நாயக் அவர்களோட ஒரு கூட்டணி பங்கீடு பண்ண முடியல இந்த காவிகளால. காவிகளுடைய தந்திரத்தை ஒருவேளை பட்நாயக் புரிஞ்சிருப்பாரு. அப்படியே தப்பிச்சிட்டாருன்னா அவ்வளவுதான், கட்சியை காப்பாத்திக்கிட்டு மக்களோட வழக்கம் போல தலைவா அப்படின்னு மக்கள் வாசல்ல நிப்பாங்க. நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு நீங்க கேட்கறதெல்லாம் நாங்க படிச்சிருக்கோம். அதோட சந்தோஷமா நீங்க போயிடலாம். காவிகளோடு கைகோர்க்க முடியாதுன்னு இருக்கிற இந்த நிலையை மெயின்டைன் பண்ணணும். அதுவும் காவிகளுக்கு பின்னடைவு தான். ஏன்னா அங்க வந்து ஒண்ணு சேரவே முடியல. வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கணும், தேதி அறிவிச்சாச்சு, அடுத்தடுத்து என்ன செய்யணும்ன்ற ஒரு குழப்பத்துல அங்க மாநிலம் இருக்கு. ஆனா இவங்களோட தொகுதி பங்கீட்டுல அவங்களால செட் ஆக முடியல. எனக்கு சந்தோஷம்ப்பா, இப்படியே செட் ஆகாம போயிடணும், அதுதான் நம்ம நினைக்கிறது. இப்படியே செட் ஆகாம போட்டும்டா, இந்த காவி கும்பல் நாசமா போகணும்டா, அதான்டா நமக்கு வேணும் அப்படின்னு மனசு சொல்லுதுங்க. ஆக காவிகள் கதறுகிற நாட்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் கையங்களவுமா சிக்கியிருக்கானுங்க களவாணி பயலுக. எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது புள்ளி ஏழு லட்சம் ஏழாயிரம் கோடி. அப்ப எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய சுரண்டி தின்னுட்டு உட்கார்ந்துருக்கு இந்த கும்பல், பாக்கெட்ல போட்டு உட்கார்ந்துருக்கு கும்பல். இன்னைக்கு அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு ஊரெல்லாம் காரி மொழியிற இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. அப்புறம் இன்னொரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால கை வச்சு தேன் கூட்டுல கை வச்ச கதையா போச்சு. மொத்த டெல்லியும் அரவிந்த் கெஜ்ரிவால் பின்னாடி நிக்கிறாங்க. காவிகள் என்ன செய்யணும்னு தெரியாம கதறிட்டு கிடக்குறானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு என்னங்க, காவிகள் கதறதுக்கான வேலையை அவங்களே செய்வானுங்க. காவிகளை அழித்தொழிக்கிற வேலையை அந்த கும்பலே செய்யும். காவிகளினுடைய பழைய தகுடு திட்டங்கள், இந்துத்துவா தகுடு திட்டங்கள், அப்புறம் இந்த அது இது இதெல்லாம் இனி செல்லாது. மக்கள் வெளிப்பா இருக்கிறாங்க, காவிகள் கதறுகிறார்கள். நமக்கு ஹாப்பிப்பா.